என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழச்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் ஒரு ஜாதகத்தை நான் பார்த்தேன். இந்த ஜாதகம் எப்படி இருந்தது அப்படின்னா, லக்கணம் தனுசு லக்கணம், லக்கணத்துக்கு 12லயே செவ்வாய், புதன், சூரியன். லக்கணத்துக்கு 7ஆம் இடத்தினுடைய அதிபதி லக்கணத்துக்கு 12ல மறைந்திருக்கிறது. அங்கே செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கிறார். இந்த லக்கணத்துக்கு 5ஆம் இடத்து அதிபதியும் கூட. இந்த அமைப்புல இந்த ஜாதகம் வந்தது. ஒரு பெரிய விஐபி நண்பர் தான் இந்த ஜாதகத்தை அனுப்பிச்சு விட்டிருந்தார். இதற்கு ஒரு பெண் ஜாதகமும் வந்தது பொருத்தம் பார்ப்பதற்காக. 7ஆம் இடத்தினுடைய அதிபதி 12ல இருக்காரு, பகை வீட்டில் இருக்காரு. ஆனால் அவருடைய சொந்த சாரமான கேட்டையில் இருக்கார். அங்கே செவ்வாயோடு இணைந்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இந்த தனுசு ராசிக்கு 9ஆம் இடத்து அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனோடும் இணைந்திருக்கிறார். இங்கே லக்னாதிபதி இந்த ஜாதகத்துக்கு தனுசு லக்கணம் இல்லையா, 6ஆம் இடத்துல ராகுவோடு இணைந்திருக்கிறார். இப்ப இந்த அமைப்புல பார்த்தோம் அப்படின்னா இந்த ஜாதகம் லக்னாதிபதியும் இருக்கக்கூடிய சாரம் சனி சாரத்துல, லக்கணத்துக்கு 7ஆம் இடத்த அதிபதி சாரம் பெற்றது புதன் சாரத்துல, இங்கே 9ஆம் இடத்த அதிபதி 5ஆம் இடம் பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயோடு சூரியனோடு இணைந்து 12ல இந்த ஜாதகத்துல ஏழாம் இடத்து அதிபதி. இவர்களுக்கு இன்னொரு திருமணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து திருமணத்துக்கு நாங்கள் பொருத்தம் பார்க்கணும்னு கொடுத்துருக்காங்க. நம்ம அவங்கள்ட்ட சொன்ன கேட்ட கேள்வி, இவருக்கு ஏற்கனவே திருமணம் நடந்ததா, பிரச்சனையாகி டைவர்ஸ் ஆகி போச்சா? ஆமா அப்படின்ட்டாங்க. இது இந்த பையனுக்கு அவங்க பொண்ணைத்தான் கொடுக்க போறாங்கிறது நமக்கு தெரியாது. இந்த பையனுடைய ஜாதகத்தை கொஞ்சம் பாருங்கன்னு சொன்னதுனால நம்ம பார்த்துட்டோம்.
எத்தனை திருமணம் முடித்தாலும் இந்த பையனுக்கு திருமண வாழ்க்கை சிறப்பல்ல, அந்த மாதிரி நிலை இருக்கு. அதனால இந்த பையனுக்கு திருமணம் பண்ணணும் அப்படின்னா இப்ப ஓடுறது ராகு தசை, ராகு புத்தி ஓடுது. இந்த ராகு புத்தி முடிஞ்சதுக்கு அப்புறம் வேணும்னா அந்த திருமணத்துக்கான விஷயத்துக்கு ட்ரை பண்ணுங்க. இப்போதைக்கு அதை பத்தி பேச வேண்டாம். அதுல விந்தணுக்கள் குறைபாடுகள் இருக்கு. 2 கல்யாணம் முடிச்சிருந்தாலும் அவருக்கு குழந்தை இருக்க வாய்ப்பு இல்லைன்னா, ஆமா அவருக்கு 2 குழந்தை 2 கல்யாணம் முடிச்சிட்டாங்களாம், முடிச்சு குழந்தை இல்லை. இப்ப மூணாவதா என் பொண்ணை கேட்கறாங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வந்தாங்க. நாம் யாரையும் எந்த ஜாதகத்தையும் எந்த ஜாதகரையும் குறை சொல்லக்கூடாது. இதுவெல்லாம் வாழ்க்கையில வந்து போற விஷயங்கள் தானே. அதை கடந்து போவதற்கும் கடந்து வாழ்க்கையை சிறப்பாக நடத்துவதற்கான வழிமுறைகளை சொல்லி அனுப்பியிருக்கிறோம். இந்த பொண்ணுக்கு இந்த பையன் இல்லாட்ட வேற பையனை சேர்க்கலாம், இந்த பையனுக்கு இந்த பொண்ணு இல்லைன்னா இன்னொரு பையனை சேர்க்கலாம். ஒரு குறிப்பிட்ட வயதை தாண்டிய பிறகு தாராளமாக திருமணம் செய்யலாம். அதில் பிரச்சனை வந்தாலும் அதை சமாளித்துக் கொள்ள முடியும் அப்படின்னு சொன்னோம். இது என்ன காரணம்னா, பொதுவாகவே சொல்லுவோம், அது ஆண் ஜாதகம் மட்டும்தான் பெண் ஜாதகம் மட்டும்தான் இல்லை, எல்லா ஜாதகத்துக்கும் இது பொருந்தும். சூரியனும் செவ்வாயும் இந்த லக்கணத்திற்கு பாதகாதிபதியோட இணைந்தது. பாருங்க, 9ஆம் இடமும் 5ஆம் இடமும் இணைஞ்சிட்டா, அல்லது 9ஆம் இடத்து அதிபதியோடவோ 5ஆம் இடத்து அதிபதியோடவோ சேர்ந்துட்டா பிரச்சனை இருக்காதுன்னு சொல்லுவோம். சொல்றோமா இல்லையா? குரு பார்வை இருந்தா பிரச்சனை இருக்காதுன்னு சொல்லுவோம். இங்கே 5ஆம் இடம் 9ஆம் இடத்து அதிபதியோடு சேர்ந்து இருக்கிறது, குரு ராகுவோடு சேர்ந்து இங்கே பார்க்கிறது என்றாலும் கூட அங்கே சில பேருக்கு பிரச்சனையாவே தான் இருக்கும். பெருசா அதுல மாற்றம் இருக்காது. ஆனால் இவரை பொறுத்தளவுல 9ஆம் இடம் 5ஆம் இடம் இணைந்தாலும் இரண்டும் பாவக்கிரகங்கள். அதோடு புதன் இந்த லக்கணத்துக்கு பாதகாதிபதி. பாதகாதிபதி பலன் பெறாமல் மறைந்திருந்தால் சிறப்புன்னு சொல்லுவோம். ஆனால் இங்க மறைந்திருந்தும் சிறப்பாக இல்லை. இது 12ல மறைந்தாலும் சூரியன் செவ்வாயோடு இணைந்ததாலும் அந்த பையனுடைய திருமண வாழ்க்கை சிறப்பாகவே இல்லை. 2 திருமணங்களுமே சிறப்பான பலனை அவருக்கு தரல. அப்ப வாழ்க்கை நாம் சாதாரணமாக ஒரு திருமணத்தை நடத்திவிட முடியாது. லேசா ஒரே ஒரு கிரகத்தினுடைய இணைவை வைத்தோ கிரகத்தினுடைய சேர்க்கையை வைத்தோ அதற்கான பலனை நாம் சொல்லிவிட முடியாது. இங்கே 5ஆம் இடத்தினுடைய அதிபதி நமக்கு பார்க்க 12லே ஆட்சி பெற்றிருந்தாலும் அவர் சனியினுடைய சாரத்தில் இருக்கிறார்.
இங்கே 9ஆம் இடத்தினுடைய அதிபதி இணைந்து செவ்வாயோடு இருந்தாலும் அதுவும் சனியினுடைய சாரத்தில் இருக்கிறது. புதன் பாதகாதிபதி, அது சொந்த சாரத்திலேயே இருக்கிறது. ஆக இந்த லக்கணத்திற்கு இந்த இரண்டு சுபக்கரங்கள் சொல்லக்கூடிய அசுபக்கரங்களா இருந்தாலும் நல்லது செய்யணும்னு சொல்லியும் அது பிரயோஜனப்படலை. வாழ்க்கையில் இரண்டு தரம் திருமணங்களும் வீணா போச்சு, வாழ்க்கையில சிறப்பு தரல. இந்த லக்கணத்துக்கு 10ஆம் இடத்தினுடைய அதிபதி நீர் ராசின்னு சொல்லக்கூடிய அந்த விருச்சிகத்துல இருந்ததுனால அவர் வெளிநாடு போயிருக்காரு, வெளிநாட்டுல சம்பாதிக்கிறாரே தவிர குடும்ப வாழ்க்கையில இனிமையா இல்லை. ரெண்டு திருமணம் பண்ணி ரெண்டு மனைவி வாழல, குழந்தையும் அவருக்கு இல்லை. சரி, இவங்க பொண்ணோட ஜாதகத்தை கொடுத்தாங்க. அந்த பொண்ணோட ஜாதகத்தை பார்த்தபோது இந்த பெண்ணுடைய ஜாதகத்துல லக்கணத்துக்கு 7ஆம் இடத்துடைய அவங்களுக்கு லக்கணம் பார்த்தீங்கன்னா கரெக்டா மிதுன லக்கணம், 7ஆம் இடத்து அதிபதி குரு நீசம். அங்கே லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துடைய அதிபதி ராகு சாரம். லக்கணத்துக்கு 7ஆம் இடத்துடைய அதிபதி நீசமாயிட்டாரா? அவருக்கு இடம் கொடுத்த செவ்வாய், அவருக்கு இடம் கொடுத்தது சனி. சனி வீடு மகரத்தில் தானே குரு நீசமாறாரு. அவருக்கு இடம் கொடுத்த சனியும் நீசம். இப்படி பல வகையில பார்க்கிற போது இந்த பொண்ணுக்கும் திருமணம் நடந்து விவாகரத்து நடந்ததா? ஆமா, விவாகரத்தாச்சு. விவாகரத்து நடந்திருக்கணும், இல்லைன்னா அவருடைய கணவன் இறந்திருக்கணும். 10 வருஷம் ஆச்சு, ரெண்டு பேரும் வாழ்க்கை சிறப்பா இல்லை, இருந்தாலும் கணவர் இறந்து போயிட்டார். சரி, இப்ப இந்த பொண்ணும் தனியாக தான் இருக்காங்க. வேலை வாய்ப்புலையோ இதுலையும் சிறப்பான பலனை அவங்களுக்கு தரல. இப்போ இந்த பையனுக்கு இந்த பையனை திருமணம் பண்ணலாமா பொண்ணை அப்படின்னு சொன்னாங்க. திருமணம் செய்யலாம், குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு நம்ம சொன்னோம். பதிலாக தான். ஏன்னா அந்த பொண்ணுக்கு லக்கணத்துக்கு 5ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, 7ஆம் இடம் நீசமாகி இருக்கிறது. அப்ப இந்த குழந்தை பாக்கியங்கிற இடத்துலையும் பெரிய பிரச்சனை இருக்கு. திருமண வாழ்க்கை தனக்கு வரக்கூடிய கணவன், முதல் கணவன் பாதிக்கப்பட்டு அடுத்து வரக்கூடிய கணவனால வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு வந்த ஜாதகங்கள்லாம் இப்படிதான் வந்தது. இதுக்கு ஏங்க காரணம் சொல்றேன்னா, காலையில முதல்ல எனக்கு அதிகாலையில ஒரு போன் வந்தது. அது தேனி மாவட்டத்திலிருந்து. அவங்க கேட்ட முதல் கேள்வி, என் வாழ்க்கை எப்படி இருக்கும்?
ஐயா, நான் கணவனை பிரிந்து வாழ்கிறேன். இன்னைக்கு வந்த ஜாதகம் பூரா கணவனை பிரிந்த, கணவனை இழந்த ஜாதகமாக வந்தது. இது நம்ம காலை அதிகாலையில எப்படி நமக்கு முதல் ஜாதகம் வருதோ, முதல்ல யாரு கேள்வி கேட்கிறாங்களோ அதை ஒட்டியே அந்த நாள் முழுவதும் ஜாதகங்கள் வரும். அந்த நாள் முழுவதும் அப்படிப்பட்ட கேள்விகள் தான் வரும். நம்ம பார்த்துட்டோம் நிறைய. அப்போ இதற்கான முடிவுகளை தெளிவுபடுத்த வேண்டிய கடமை ஜோதிடர்களுக்கு இருக்கு. இது செய்யலாம்னா செய்ய முடியுமா அப்படிங்கிறத கிரகத்தை ஆய்வு செஞ்சு செய்ய முடியும்னா மட்டும்தான் சொல்லணும். அதெல்லாம் செய்யலாம் பார்த்துக்கலாம்னு சொல்லி அந்த குடும்பத்துக்குள்ள குழப்பத்தை நம்ம உண்டாக்கிடக்கூடாது. இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது நம்ம செய்ய முடியாதுன்னே சொல்லி அனுப்பிச்சிட்டோம் அந்த பொருத்தத்தை. ஏன்னா நான் உங்கள்கிட்ட சொல்றேன், பொருத்தம் 6 பொருத்தம் இருக்கு, முக்கியமான பொருத்தங்கள் இருந்தது. இருந்தாலும் இந்த கட்ட பொருத்தங்கள் இணைவு இல்லை. குழந்தை பாக்கியம் இந்த இருவரையும் சேர்த்தாலும் குழந்தை பாக்கியம் கிடைக்க வாய்ப்பு இல்லைங்கிறத சொல்லி அனுப்பிச்சாச்சு. இது ஏன் அப்படின்னா, பிரசன்னம் போடுறோம், தெய்வ பலத்தை கேட்கிறோம், என்னென்னமோ நம்ம பண்ணலாம். ஜாதகத்தை எடுத்தவுடன் அந்த கட்டத்தை பார்த்தவுடன் இது இப்படிதான், இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாங்கிற விஷயத்த ஈஸியா சொல்லிட முடியும். அப்படி ஜாதகம் பார்த்து பழகுங்க, அப்படி பலன் சொல்லுங்க. உங்களை நாடி வருபவர்களுக்கு நல்ல வாக்குகளை சொல்லுங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 5000 6000 பேர் குழந்தை இல்லாம அவங்களுக்கு குழந்தை பிறந்தது அப்படின்னா நம்ம இதை ஆய்வு செஞ்சுதான் இதற்கான வழிமுறைகளை சொல்லி கொடுத்தோம். அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சது. திருமணத்துல இதை சேருங்கன்னா இதை சேர்க்காதீங்கன்னா கண்டிப்பா சேர்க்க கூடாதுன்னு சொன்ன விஷயத்துல பிரச்சனை இருந்தது. சேர்த்தவர்கள் எல்லாம் குழந்தை பாக்கியத்தோட சிறப்பாக இருக்காங்க. கண்டிப்பா அதுதான் ஒரு ஜோதிடருக்கு சரியான கடமையும் கூட, வழிகாட்டுதலும் கூட. நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.